இந்திய அணியில் சஞ்சு சாம்சன் வேண்டாம், 14 வயது வீரரான வைபவ் சூர்யவன்சியை சேருங்கள். ஸ்ரீகாந்த் கருத்து. ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி நாளை செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இந்திய அணியில் தொடக்க வீரராக யார் களமிறங்க வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இங்கிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பாக செயல்பட்ட சுப்மன் கில் மற்றும் IPL தொடரில் அபாரமாக விளையாடிய சாய் சுதர்ஷனுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அதிரடி வீரர் ஜெய்ஷ்வாலையும் இந்தியா T20 அணியில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனால் அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் ஏற்கனவே நன்றாக விளையாடி வருவதால் இந்த காம்பினேஷனை மாற்ற கம்பீர் விரும்பவில்லை. இந்த நிலையில் முன்னாள் இந்திய அணி கேப்டன் ஸ்ரீகாந்த் ஆசிய கோப்பை தொடரில் தொடக்க வீரராக சஞ்சு சாம்சனை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், சஞ்சு சாம்சனுக்கு ஷார்ட் பால்களை எதிர்கொள்ள பிரச்சனை இருக்கின்றது. இங்கிலாந்திற்கு எதிரான T20 தொடரில் கூட அவர் தடுமாறினார். என்னை பொறுத்தவரையில் அவர் தொடக்க வீரராக களமிறங்கினால் நிச்சயம் எதிரணி இந்த ஆயுதத்தை அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தும். இதுவே நான் தேர்வுக்குழு தலைவராக இருந்தால் அபிஷேக் சர்மாவை தொடர்ந்து எனது நம்பர் 1 வீரராக பயன்படுத்துவேன். மற்றொரு தொடக்க வீரராக தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் இல்லையென்றால் 14 வயது வீரரான வைபவ் சூர்யவன்ஷியை தேர்வு செய்வேன். வைபவ் சூர்யவன்சியை என்னுடைய T20 உலகக்கோப்பை அணியில் நிச்சயம் நான் தேர்வு செய்வேன். அவர் அபாரமாக விளையாடி வருகிறார். சாய் சுதர்ஷனை பொறுத்தவரையில் அவர் IPL தொடரில் கடந்த சீசனில் அதிக ரன்கள் அடித்திருக்கிறார். ஜெய்ஷ்வாலும் நன்றாக விளையாடி வருகிறார். எனவே சாய் சுதர்ஷன், சூரியவன்சி அல்லது ஜெய்ஷ்வால் இந்த 3 பேர்களில் ஒருவர்தான் அபிஷேக் சர்மாவுடன் விளையாட வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கும். தற்பொழுது உலகம் மிகவும் கடும் சவாலான இடமாக மாறி வருவதையே இது காட்டுகிறது. இதுபோன்று விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக சஞ்சு சாம்சன் அல்லது ஜித்தேஷ் சர்மா என 2 பேரில் ஒருவரை சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஸ்ரேயாஸ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல் போன்றோரையும் இந்திய அணியில் சேர்க்கலாம் என்று ஸ்ரீகாந்த் கூறியுள்ளார்.